வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது டிஆர்பி. ஸோ இன்றைய தினம் தேர்வு அப்படின்றது எழுதியிருப்பீங்க. தேர்வு எழுதிட்டு உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படின்றதையும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து செக் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில கொஷின்ஸ்க்கு மேபி ஆன்சர் தெரியாமல் இருக்கலாம். அப்படி தெரிஞ்சிருந்தாலுமே அது வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீயோ அல்லது அஃபிஷியல் ஆன்சர் கீயோ இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களில் கொடுத்துருவாங்க. அப்போ வந்து கன்ஃபார்மாக நமக்கு வந்துட்டு தெரிஞ்சிடும், இதுதான் வந்து கொஷினுக்கான ஆன்சர், இதை தாண்டி வேறு எதுவும் இருக்காது அப்படின்றத. ஸோ இப்போ வரைக்குமே ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ மார்க் நம்ம வந்து நம்ம எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற தகவல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் உங்கள் எல்லாருக்குமே. ஸோ இதுக்கு வந்து கட் ஆஃப் மார்க் அப்படின்றது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எஸ்ஆர்பி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தமிழ்நாடு முழுக்க எழுதின எல்லாருக்குமே ஒரே மாதிரியான கட் ஆஃப் அப்படின்றது வரும். ஆனால் டிஆர்பியில் அந்த ஒரு நடைமுறை அப்படின்றது இருக்காது. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய வேக்கண்ட் அதுதான். நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு மாவட்டத்தில் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, அங்கே வந்து உங்களுக்கு அதிகமான வேக்கண்ட் இருக்கும், குறைவான நபர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கம்மியாக எழுதியிருக்காங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் ரொம்ப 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 கம்மியாகும். இல்லை நான் இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணியிருக்கேன், அங்கே வந்துட்டு கம்மியான வேக்கண்ட்டு அதிக பேர் போட்டி போட்டிருக்காங்க அப்படின்னா அங்கே கட் ஆஃப் வந்து எகுறும், அதிகமாக போகும். ஸோ இந்த இதில் வந்து ஆல்ட்ரு பண்ணி பார்த்து இந்த மாதிரி தான் நம்மளால் வந்து கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் அப்படின்றது கொடுக்க முடியும். So district wise cut off அப்படின்றது வரக்கூடிய அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம வந்துட்டு வீடியோஸ் கொடுப்போம். ஏன்னா அதில் பற்றி நிறைய டேட்டாஸ் கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை பற்றி ஓரளவுக்கு ஒரு அசம்ஷனில் நம்மளால் நம்ம சொல்லக்கூடிய கட் ஆஃப் அப்படிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் சரியான முறையில் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து கட் ஆஃப் அனலைஸ் பண்ணி கொடுப்போம் அது வரக்கூடிய நாட்களில். பட் இப்போது இன்றைக்கி தேர்வு எழுதிட்டோம், நமக்கு வந்து என்ன மார்க்கு இருந்தால் வந்து ஓரளவுக்கு மார்க் அப்படின்னா மார்க்கு கிடையாதுங்க, கொஷின் ஃபஸ்ட்டு அதை வந்து கொஞ்சம் கிளாரிஃபை ஆகிக்கிங்க. எல்லா எப்போ பேசுனாலுமே சரி நம்ம கொஸ்டின்ஸ் பேஸ் பண்ணி தான் பேசுவோம். மார்க் அப்படின்னா மார்க்கை பேஸ் பண்ணி பேசுகிறது இல்லை. அதை முதல்ல தெரிய தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வந்துட்டு நூறு கொஷினுக்கு மேலே போட்டிருக்கீங்க அப்படின்னாலே கொஞ்சம் ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். ஏன் நூறு இவ்வளோ கம்மி அப்படின்னா எஸ்ஆர்பியை விட டிஆர்பி கொஞ்சம் கடினத்தன்மை அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. மேக்ஸும் சரி மற்ற சப்ஜெக்ட்டும் சரி ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த ரீசன் ஒன்று. அதை விட main reason district wise cut off அப்படின்றது பிரியும். ஸோ அதனால தான் ஒரு என்ன சொல்கிறதுனா நூறுக்கு கீழே நான் என்னோடய கொஷின் நான் வந்து நூறுக்கு கீழே தான் போட்டிருக்கேன், எனக்கு நூறுக்கு கீழே தான் வருது அப்படின்னா நீங்கள் எந்த விதத்துலேயுமே யாருமே வெயிட் பண்ண தேவையில்லை. அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுனால ப்ரிப்பேர் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுனாலும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ரிசல்ட் வருது வரலை, கட் ஆஃப் வருது, ஆன்சர் கீ வருது, அந்த மாதிரி எதையுமே பார்க்க தேவையில்லை. நீங்கள் தாராளமாக அடுத்த தேர்வுகளுக்கு தயாராகி ரெடி ஆயிடலாம். பட் நான் ஒரு நூறுக்கு மேலே இருக்கேன், நான் ஒரு நூற்றி முப்பதுக்கு மேலே இருக்கேன் அப்படின்னா ஹன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு அவங்களுக்கு கம்யூனிட்டி பேசிஸில் வரலைனாலும் ஜென்ரல் கேட்டகிரிலேயே நூற்றி முப்பது நூற்றி நாற்பது அந்த ரேஞ்செல்லாம் வந்துடும். நூற்றி இருபது அப்படின்றது பிசி எம்பிசிக்கு, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்க்கு நூற்றி பத்து அந்த ரேஞ்சிலையும் வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் ரொம்ப பிலோ மார்க் இருந்தால் மட்டும்தான் இதில் வந்துட்டு வேலை கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு அப்படின்றது இல்லை. ஸோ நூறு அந்த ரேஞ்சில் வரைக்குமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா டிஸ்ட்ரிக் வைஸ் பிரியும், எந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அங்கே எக்ஸாம்பிளாக ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம், நம்ம இப்போ நான் வந்து கரூர் டிஸ்ட்ரிக், கரூரில் பிசியில் ஒரே ஒரு கேண்டிடேட் நான் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன், அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் அப்படின்னா நான் என்ன மார்க் எடுக்கிறேனோ எனக்கு வேலை. இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இல்லை நான் ஒரு ஒருத்தனுக்கு பதிலாக ஒரு ஆயிரம் பேர் அங்கே மட்டுமே கரூர் டிஸ்ட்ரிக்டில் மட்டுமே ஒரு ஆயிரம் நபர்கள் போட்டி போடுறாங்க அப்படின்னா ஆயிரத்தில் மொதல் மார்க் யாரோ அது என்ன மார்க்காக வேணால் இருக்கலாம். அதாவது நூற்றி அறுபத்தி அஞ்சு எடுத்து நூற்றி அறுபத்தஞ்சு கொஷின் போட்ட நபராக இருக்கலாம், இல்லை நூற்றி நாற்பது கொஷின் போட்டுமே அவங்க ஃபஸ்ட்டு மார்க்காக இருக்கலாம். இப்போ ஒருத்தர் நூற்றி அறுபத்தஞ்சு, இன்னொருத்தர் நூற்றி அறுபத்தி நாலு, இன்னொருத்தர் நூற்றி அறுபத்தி மூணு, ஒருத்தர் அறுபத்தி ரெண்டு, அறுபது அப்படின்னு வரும்போது அப்போ ஐம்பத்தொம்போது ஐம்பத்தெட்டு எடுத்தவங்களுக்கு அடுத்த இன்டர்வியூவுக்கு கூப்பிட்றதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை, ஒரே ஒரு வேக்கண்ட் இருக்கிற பட்சத்தில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து கட் ஆஃப் அப்படின்றது ஒரு சில மாவட்டங்களில் கூடும். அது நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், போட்டி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கட் ஆஃப் அதிகமாக இருக்கும். போட்டி அந்த மாவட்டங்களில் குறைவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கட் ஆஃப் மார்க்கும் குறைவாக இருக்கணும். அதே போல் இதில் வேக்கன்சியும் மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவசரத்தில் என்னோடய டிஸ்ட்ரிக் நான் வந்து இங்கே எனக்கு வேக்கண்ட்டு, அதாவது வேக்கண்ட் இருக்கா இல்லையான்றது தெரியும் தெரிஞ்சிக்காமல், அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா இப்போது எஸ்டி கேண்டிடேட், எஸ்சிஏல விடோ கேட்டகிரி, இந்த மாதிரி ஏதாவது கிரிட்டிக்கலான ஒரு வேக்கண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறோம், அப்ளிகேஷன் போடுறோன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் எஸ்டி கேண்டிடேட், நான் வந்து இங்கே கரூர் அப்ளை பண்ணுறேன், பட் அங்கே வந்து எனக்கு வேக்கண்ட்டே இல்லை, எஸ்டிக்கு வேக்கன்சியை ஒதுக்கலை அப்படின்றப்போ நமக்கு நம்ம வந்து அந்த இடத்துல எஸ்டி கேட்டகரியில் உள்ளே போக முடியாது, ஜென்ரல் கோட்டாவில் தான் உள்ளே போவோம். ஸோ ஜென்ரல் கோட்டா அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நீங்கள் இருக்கிறதுலே ஹை மார்க் வாங்கியிருக்கணும். ஸோ அப்படி உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இது தேர்வு எழுதுறீங்க, தேர்வுக்கான இது போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த இடத்துல கண்டிப்பாக வேக்கன்சி வந்துட்டு இருக்கணும். இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் போட்டி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஹை மார்க் எடுத்தால் மட்டும்தான் வேலைக்கு போக முடியும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கட் ஆஃப் மாவட்ட வாரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கீழே வந்துட்டு நான் ஒரு இது கமெண்ட் பாக்ஸ் கொடுக்குறேன். அதில் உங்களோட மதிப்பெண்களும் உங்களுடைய மாவட்டமும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது எதுக்காக, என்ன காரணத்துக்காக அப்படின்னா, உங்களுடைய மாவட்டத்தில் உங்களை மாதிரியே யாராவது ஒருத்தர் தேர்வு எழுதிட்டு வெயிட் பண்ணுவாங்க. ஸோ யாரையும் ஆர்கனைஸ் பண்ண முடியல, ஒருங்கிணைக்க முடியல, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எதுவும் தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்துட்டு உங்களோட கட் ஆஃப் மார்க் அப்படின்னு நீங்கள் வாங்கின மார்க் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்களும் அவங்களோட மார்க்கை வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஆல்மோஸ்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் உங்களை விட அதிகமான மார்க் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ பேர் உங்களோட குறைவான மார்க் வாங்கியிருக்காங்க, இப்படின்ற மாதிரியான நிறைய டீட்டெயில்ஸ் இந்த கமெண்ட் பாக்ஸ் மூலியமாகவே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இதுக்காக பெருசாக ஒன்றும் கஷ்டப்படவே தேவையில்லை. நம்ம கட் ஆஃப் போடுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஓரளவுக்கு அசம்ஷன் ஆயிடலாம். ஓகே, இப்போ பிசியில் ஒரு நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்கு பிசியில் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வந்து நான் நூறு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதுன்னு அப்ளை போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நூற்றி இருபது தான் எடுத்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றத அசம்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நூற்றி இருபது தான் போட்டிருக்கீங்க, மீதி போடுறவங்க எல்லாருமே தொண்ணூறு எழுபது எண்பது இப்படி தான் போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நூறு சதவீதம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஓரளவுக்கு நமக்கு வந்து ஒரு அசம்ஷன் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். நம்மளால் வந்து நம்ம மார்க்கு நல்ல மார்க்காக கொஞ்சம் லோ மார்க்காக எப்படி அப்படிங்கிறதையாவது ஓரளவுக்கு கணிக்க முடியும். ஸோ அந்த ரீசனுக்காக தான் கீழே வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய மதிப்பெண்களும் உங்களுடைய மாவட்டமும் உங்களோட கம்யூனிட்டி இது மூணும் ஒரே கமெண்டில் இருக்கணும். அதாவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் இதை போட்டுருவாங்க மார்க்கு, அப்புறம் ஒரு அஞ்சாறு கமெண்ட்க்கு அப்புறம் வந்துட்டு கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் ஒரு பத்து கமெண்ட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு டிஸ்ட்ரிக்கு. இப்படி போட்டிங்கன்னா யார் என்ன மார்க்கு என்ன டிஸ்ட்ரிக்னு கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமாக போய்டும். அதனால் ஒரு கமெண்ட் போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டம், நான் இந்த மார்க்கு, நான் என்ன கம்யூனிட்டியில் வருவேன், அவ்வளோதான். இந்த தகவல்கள் கொடுத்தீங்க, நீங்கள் கொடுக்கறது மூலயமா எல்லாராலையுமே உங்கள் மார்க்கு தெரிஞ்சுக்க முடியும், எல்லாரோட மார்க்கும் நீங்களும் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோட சரியான மதிப்பெண்கள் அப்படின்றது கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் நூற்றி எண்பது கொஷின் போட்டிருக்கேன், நூற்றி தொண்ணூறு போட்டிருக்கேன் அப்படிம்பாங்க. பட் அந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறது பெரிய சந்தேகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை குழப்பத்தை உண்டாக்குற மாதிரி மதிப்பெண்கள் போடாமல் சரியான மதிப்பெண்கள் நான் இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக போட்டுட்டீங்க அப்படின்னா எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்துட்டு கட் ஆஃப் அனலைசஸ் பற்றி வீடியோ அப்படின்றது கொடுப்போம். அது டிஸ்ட்ரிக் வைஸ் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மேபி அப்படி டிஸ்ட்ரிக் வைஸ் எடுக்க முடியலனாலும் நம்ம ஓரளவுக்கு இதில் வரக்கூடிய டேட்டாஸ் கலெக்ட் பண்ணக்கூடிய டேட்டாஸ் வச்சு கட் ஆஃப் மார்க் அப்படின்றது அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கொடுப்போம். இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.